மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
67வது கல்லூரி நாள் ஏப்ரல் 3 அன்று காலை மதுரை தியாகராசர் பொறியியல் கல்லூரி விழா கருமுத்து கண்ணன் அரங்கத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கல்லூரியின் தலைவர் ஹரி தியாகராஜன் அவர்கள் வரவேற்புரை மற்றும் தலைமையுரை வழங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுக்கு பொடன்னாடை போற்றி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அசோக்குமார் அவர்கள் இந்த கல்வி ஆண்டிற்கான ஆண்டு அறிக்கையை சமர்ப்பித்தார். பின்னர் அவர் இந்த கல்வி ஆண்டில் சிறந்து விளங்கிய நான்காம் இறுதி ஆண்டு மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக தங்கப் பதக்கங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினரான முனைவர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் நிற்பதுவே நடப்பதுவே என்ற பாரதியாரின் வரிகளை கூறி தன் உரையை தொடங்கினார். மேலும் அவர் நம் கல்லூரி மாணவர்களின் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கிறது என்று பாராட்டி தனது உரையை முடித்துக் கொண்டார். கல்லூரியின் நிறுவனர் ஹரி தியாகராஜன் இந்த ஆண்டு பணிஓய்வு பெறும் பேராசிரியர்களுக்கும் பணியாளர்களுக்கும் விருது வழங்கி கௌரவித்தார். பின்னர் சிறப்பு விருந்தினர் மயில்சாமி அண்ணாதுரை ஒவ்வொரு துறையிலும் சிறந்த விளங்கிய மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களை வழங்கினார். நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் முனைவர் திருவேங்கடம் நன்றியுரை ஆற்றினார். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
67வது ஆண்டு விழாவுக்கு வந்திருக்கேன். மாணவர்கள், பேராசிரியர்கள் அவர்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்து இந்த இடத்துல மதுரையில் சிறப்பாக இயங்கி வரக்கூடிய இந்த பொறியியல் தொழில்நுட்ப கல்லூரியினுடைய 67 வருட ஆண்டு நினைவுகள், அதை தாண்டி இன்னும் சிறப்பாக, அதாவது பொறியியல் கல்வி வந்து ஒரு மாற்றத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் இங்கே வந்து எப்படி தொழிற்சாலைகளோடு சேர்ந்து தொழிலகங்களோடு சேர்ந்தும் ஆராய்ச்சி மனப்பான்மை இருக்க முடியும். உலகத்தில் தரம் வாய்ந்த பல இடங்களில் நிறைய நிறைய இந்திய அறிவியலாளர்கள், இந்திய தொழில்நுட்ப மாணவர்கள் தேவை அப்படிங்கக்கூடிய காலகட்டத்தில் அவர்கள் உருவாக்கும் வண்ணமாக இங்கே பலரும் பலதும் செஞ்சிருக்காங்க. அது மிக சிறப்பாக இருக்குது. அதை பார்த்து எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகள் நம்முடைய பாதுகாப்பு நிறுவனங்களுக்கும், அதை தாண்டி நம்முடைய
சாலை போக்குவரத்து கூட பிளாஸ்டிக் வந்து அது வந்து நிறைய பிரச்சனைகள் கொடுக்குதுங்காங்க. அந்த பிளாஸ்டிக் வச்சுட்டே வந்து பல காலத்துக்கு சிறப்பு சிலையாக இருக்கக்கூடிய சாலை போக்குவரத்து கொடுக்க முடியும் அப்படிங்கிற வரைக்கும் பல ஆராய்ச்சிகளும் இந்த கல்லூரி நடப்பது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. எதிர்காலத்தில்
செயற்கைக்கோள்களும் கூட, அது சஸ்டைனபிள் செயற்கைக்கோள் அப்படிம்பாங்க, அது செய்வதற்காக அவங்க பேசுகிறாங்க. அதை பற்றியும் கூட ஆராய்ச்சிகள் செய்யும் மாணவர்கள் செய்ய முடியும் அப்படிங்கிற வகையில் நாம் பேசியிருக்கிறோம். அந்த வகையில் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கு.
குலசேகரப்பட்டினத்துல வந்து வேலைகள் ஆரம்பிச்சிருச்சு. இப்ப செயல்பாடு எப்போ?
குலசேகரப்பட்டினத்தில் வரக்கூடிய ஏவுதளம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இனிமேல் அதிகமாக சிறிய வகை செயற்கைக்கோள்கள் தான் அனுப்பப்படும். அதனால சிறிய வகையான ஏவுகலன்கள் தான் இருக்கும். அதுவும் கூட தனியார் துறை நிறைய வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த வகையில பார்க்கும் பொழுது பெரிய ஏவுகலன் தேவையில்லை, சிறிய ஏவுகலன் பலதும் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நாளும் அனுப்புமாறு ஒரு எப்படி விமான நிலையத்திலிருந்து விமானங்கள் அப்போ போகுதோ அது மாதிரியான ஒரு காலகட்டத்தை நான் எதிர்பார்க்கிறேன். அப்படி வரும்பொழுது அந்த இடத்துல வந்து ஏவுகலன் அப்படிங்கிறது வந்து இப்ப சிறிய கோட்டாலேயோ மற்ற இடங்கள் இருக்க மாதிரி பெரிய ஏவுகலன்களா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிறிதா இருந்தா போதும். சிறிதாக கூட அது மொபைல் லான்ச்சர் கூட சொல்றான், அது மாதிரி கூட போக முடியும். ஆனா அந்த தேவையானது முக்கியமானது அந்த இடத்திலிருந்து அனுப்பும் பொழுது நம்ம வந்து எரிபொருள் சிக்கனமாக அனுப்ப முடியும். அதனால சிறிய வகையை ஏவுகலன் வச்சுக்கிட்டு பெரிய தேவையான செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும், அடுக்கொருக்க அனுப்ப முடியும். அந்த வகையில தேவையானது வந்து அந்த உள்கட்டமைப்பு வந்து சாலை போக்குவரத்து சரியாக இருக்கணும், மின்சாரம் அங்கே சரியா இருக்கணும், நீர் இருக்கிற மாதிரி இருக்கணும், அப்புறம் செய்தி பரிமாற்றத்துக்கானது இது மாதிரியான ஒரு தளம் அமைச்சிட்டோம்னா அங்கிருந்து வந்து தனியார் துறையில் இருக்கிறவங்க அவங்க ஒரு மொபைல் லான்ச்சரா வச்சு கூட லான்ச் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த பொறுத்தளவுக்கு இது வந்து அநேகமாக அடுத்த 1-1.5 வருஷத்துல கண்டிப்பா பண்ண முடியும். ஏன்னா செயற்கைக்கோள்கள் வேறு இடத்துக்கு கொண்டு வந்தாங்கன்னா அதற்கான சாலை போக்குவரத்து இருக்கணும், செய்தி பரிமாற்றம் இருக்கணும், மின்சாரம் இருக்கணும். இந்த அடிப்படை வசதி இருந்துச்சுன்னா எல்லாம் சரியா போக முடியும். 1.5-2 வருஷத்துக்குள்ள அங்க லான்ச் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
புவியோட வட்டப்பாதையில வந்து குலசேகரப்பட்டினம் போறது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கு.
அதுதான் முக்கியமானது வந்து அந்த இடம் மிக முக்கியமான இடம். அந்த இடம் முக்கியமான இடம். இப்போ நம்ம ஸ்ரீஹரிகோட்டால இருந்து அனுப்புறோம் அப்படின்னா சிறிய ஒரு ஒரு செயற்கைக்கோள் அனுப்பின பொழுது அது ஸ்ரீலங்காவுக்கு மேல பறக்க முடியாது. அதனால நம்ம கிழக்கு நோக்கி போய் அப்புறம் திருப்பி கொண்டு வர்றோம். ஆனா அவ்வளவு பெரிய ஒரு ஏவுகலனை வந்து திருப்பணும் அப்படின்னு நிறைய எரிபொருள் செலவாகும். அதனாலதான் அங்கிருந்து வந்து நம்ம வந்து பெரிய வகை செயற்கைக்கோள்களையோ அனுப்ப முடியாம போகுது. ஆனா இங்க குலசேகரப்பட்டினம் வந்து முக்கியமா அங்கிருந்து அனுப்பும்போது அப்படியே தெற்கு நோக்கி அனுப்ப முடியும். அதனால எந்த எரிபொருளும் சேதாரமாகிறது இல்லை. அதனால சிறிய ஏவுகணை வச்சுக்கிட்டு நம்ம அனுப்ப முடியும். இதை தாண்டி இப்ப வந்து பல ஆயிரம் செயற்கைக்கோள்கள் அனுப்பியாச்சு, அனுப்பிச்சிருக்காங்க. இப்ப அதை வந்து தினமும் 1-2 பழுதாகலாம். பழுதாச்சுன்னா உடனே அனுப்ப வேண்டிய அவசியம் இருக்கு. ஆகவே சீக்கிரமே அனுப்ப வேண்டியது இருக்குது. சிறிய வகை செயற்கைக்கோள் அனுப்ப வேண்டியதா இருக்கு. இது வந்து குலசேகரப்பட்டிலிருந்து சிக்கனமான பொருள் அனுப்ப முடியும். அனுப்பும்பொழுது அந்த இடம் தான் முக்கியம். அந்த இடம் வந்து தேவையான குறைந்தபட்ச வசதிகள் இருந்துச்சுன்னா சிறிய ரக செயற்கைக்கோள்களை அனுப்ப முடியும்.
சார், சுனிதா வில்லியம்ஸ்
கண்டிப்பா. ஏன்னா அவங்க வந்து இப்ப வந்து எல்லா பக்கமும் இதாக இருப்பாங்க. கண்டிப்பா இஸ்ரோ போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்தியாவை நோக்கி வரணும் வரணும் அப்படின்னு. அது இல்லாம இந்தியாவினுடைய அடுத்த கட்ட விண்வெளி முயற்சிகளுக்கு அவங்களும் ஒத்துழைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா.
சார், இப்போ மகேந்திரகிரியில வந்து அதனால வந்து இப்போ குலசேகரப்பட்டினத்துல கூடுதல் வேலை வாய்ப்பு பிரைவேட்டேஷன் வந்து
ஆமா, அது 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 வரும். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, இப்ப மத்திய அரசு ஏவுகணை வைப்பதற்கான அமைப்பு கொடுத்துட்டாங்கன்னா, அதே பக்கத்திலேயே தமிழக அரசு வந்து ஒரு 2000 ஏக்கர்ல வந்து ஸ்பேஸ் பார்க் அப்படிங்கிற மாதிரி உருவாக்கும். அதனால இந்த சிறிய வகை செயற்கைக்கோள்களை செய்யறதும், சிறிய வகையான ஏவுகணைகள் செய்யறதும், அதற்கான எரிபொருளை அங்கேயே கொண்டு வர்றதும், இப்படியெல்லாம் பார்க்கும் பொழுது இப்ப ஸ்ரீஹரிகோட்டாவில் எப்படி வேற வகையில பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி மற்ற இடத்துல இருந்து கொண்டு வரதை வச்சுதான் நான் அனுப்புறோம். அதை வந்து அடிக்கடி தினம் தினம் அனுப்பணும் அப்படிங்கிறத அது மாதிரி கொண்டு வந்துட முடியாது. அது இல்லாம அதுக்கான செலவும் அதிகமாகுது. அது இல்லாம எல்லாமே அங்கேயே பண்ணோம்னா நம்ம வந்து சிக்கனமா செய்ய முடியும். இப்போ அங்கேயே செய்யணும் அப்படின்னா அதுக்கான நிறைய வேலைவாய்ப்புகள் உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதனால நிறைய வேலைவாய்ப்புகள் வரும். நம்ம செயற்கைக்கோள்கள் செயலிருந்து, ஏவுகணைகள் செயலிருந்து அதற்கான உதிரி பாகங்கள், அதற்கான எரிபொருள், அதை தினமும் அனுப்புவதற்கான வழிமுறைகள் அப்படின்ட்டு பலதரப்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாகும்.
பிரைவேட் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கிறதுனால வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய ரெனோவேஷன் கவர்மெண்ட் செக்டர்ல வந்து எதுவும்
இல்ல, இப்ப அதிகமா சொல்றது என்ன அப்படின்னா, இளைஞர்களே வந்து அவரு அவங்களே வந்து தொழில் முனைவோரா வரணும் அப்படிங்க அதை நோக்கி தான் இப்ப போயிட்டு இருக்குது இப்போ. ஏன்னா அதற்கான வாய்ப்புகளை இப்போ செயற்கைக்கோள் இருக்குதுன்னா அதற்கான உதிரிப்பாகம் நிறைய இருக்கு. நிறைய செயற்கைக்கோள் செய்யறோம், நிறைய ஏவுகணை செய்யும் பொழுது ஏதோ ஒரு உதிரிப்பாகத்தை எடுத்து செஞ்சாலும் கூட நீங்க அதை வந்து நூற்றுக்கணக்கில் செய்ய முடியும். அதனால இப்ப பலதரப்பட்ட தொழில்களுக்கு
முடிந்த அளவுக்கு அவங்க வந்து திரும்ப இந்திய விண்வெளி ஆய்வுல
இல்லாம 4-5 பேர் சேர்ந்து தனியாக உருவாக்க முடியும்.
இந்தியா சார்பில் விண்வெளி பணியை.
ககன்யான் அப்படிதான் போயிருக்கு. ஆனால் இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்ததுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து பாதுகாப்பாக பார்க்கணும் அப்படிங்கிற
இருக்கிறதுனால ஆள் இல்லாத கலர் அநேகமா இந்த வருஷத்துக்குள்ள அனுப்ப முடியும். அது சரியா போகிற பட்சத்துல சுனிதா வில்லியம்ஸே பாத்தீங்கன்னா முதல்ல வந்து ஆள் இல்லாத ஒரு கலன் தான் அனுப்புனாங்க.
அப்புறம் அவங்க போக
அப்படிங்கிற பட்சத்தை வந்து தான் அந்த கலர் அனுப்புது. அதே வகையில இதுவும் ககன்யான் வந்து 2 கட்டங்களுக்கு அடுத்து மூணாவது கட்டத்துல இந்திய மண்ணில் போகிறாங்க.
இந்தியர்கள்
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.